3, 2, 1.
உலகில் பெண் வர்க்கம் 100 கோடியாம், அதிலே நீ யாரடி? சருகாய் அன்பே நான் காத்திருக்கிறேன், எங்கே உன் காலடி? மணி சரி பார்த்து தினம் வழி பார்த்து இரு விழிகள் தேய்கிறேன்.
நீ வருவாயென, நீ வருவாயென.
பார்த்து.
சுஜி, எப்படிடி இருக்க? நல்லா இருக்கியா? என் பியாத்தி என்ன பண்ணுதா? மாப்பிள்ள ஆபீஸுக்கு கிளம்பிட்டாரா? இல்லம்மா, இன்னைக்கு சண்டே லீவ்லாம், வீட்டுல தான் இருக்காரு. அத்தை மாமாட்ட ஃபோன் பேசிட்டு இருக்காரு. இந்தா உங்க பேத்தி என் கையிலேயே தான் இருக்கா. வர வர ரொம்ப சேட்டை பண்ணுதா, கண்ட்ரோல் பண்ணவே என்னால முடியல. கூட ஒரு ஆள் இருந்தா வேலைக்கு நல்லா இருக்குமேன்னு பாத்துட்டு இருக்கேன். அப்புறம் தம்பி எப்படி இருக்கா? நீங்க எப்படி இருக்கீங்க? தம்பிக்கு எதுவும் பொண்ணு பார்க்க கூடாதாம்மா? வயசு போயிட்டே இருக்கலாம். நீ தான் சொல்லணும் உன் தம்பிட்ட. நான் பொண்ணு பார்க்காம இருக்கேன். வீட்டுக்கு வாரந்தோறும் ஒரு தரகர் வரதான் செய்யாரு, போட்டோ தூக்கி கொடுக்க தான் செய்யறேன். இவன் இப்ப என்ன அவசரம் இப்ப என்ன அவசரம்னு வரக தரகர்கிட்ட எல்லாம் மனசை மாத்தி பேசி அனுப்பி விட்டுருக்கான். அப்புறம் அவனு எங்க பொண்ணா பாப்பானுங்க? சரி பையன் பாப்போம்னு இருக்கு. என்ன செய்ய, அவனுக்கு மனசுக்கு பிடிச்ச பொண்ணு எதுவும் இருக்கோ இல்ல மனசுல இருக்கோ சொல்ல தயங்கிட்டு இருக்கானோ என்ன ஒண்ணும் தெரியல. ஆனா ஒண்ணு, உன் தம்பிக்கு இவ்வளவு நாள் ஏதாவது ஃப்ரெண்டு கிண்டுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஃப்ரெண்டு ஒண்ணு ரெண்டு பேர் இருந்தாலும் நம்ம வீடு வர யாராவது வந்திருக்காங்களா? இல்ல இல்ல. ஆனா இப்போ ஒண்ணு அதிசயமா நடந்திருக்கு. சொன்னா நீயே நம்ப மாட்டேன்.
என்னம்மா இதெல்லாம் புடிச்சு சொல்லிட்டு இருக்கீங்க? அவ சும்மாவே என்ன ஓட்டுவா. இதுல இது வேற, சும்மா இருமா.
என்னம்மா அதிசயமா இருக்கு, தம்பியை தேடி வீட்டுக்கு வந்தாங்களா? புது ஃப்ரெண்டா இருக்கே, யார் அவங்க? கூட வேலை பாக்குறவங்களா? கரெக்டா சொல்லிட்டியே, கூட வேலை பாக்குறவளே தான். நல்ல பொண்ணு, பேரு மகாலட்சுமியா, மகான்னு கூப்பிடுவாங்களாம். ஆபீஸ்க்கு இப்ப புதுசா தான் வேலையில ஜாயின் பண்ணிருக்கு. என்னமோ நிறைய டவுட்லாம் இருந்தா இவன் தான் கிளியர் பண்ணி கொடுத்தானா. அப்புறம் நிறைய பெருமையா சொல்லிட்டே இருந்தோம் தம்பியை பத்தி. எனக்கே ஆச்சரியம், நல்லா பேசிக்கிட்டு. அப்புறம் நான் உடம்பு முடியாம இருந்த பத்தி ஆஸ்பத்திரியில 2 நாளைக்கு அந்த பொண்ணு தான் இவனுக்கு சாப்பாடுலாம் ஸ்பெஷலா ரெடி பண்ணி கொடுத்துருந்தா பாரு.
ஷோ, என்னம்மா இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க? அவ சும்மா என்ன கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பா. இதுல இது வேறயா? போச்சு இன்னைக்கு.
அம்மா ஆச்சரியமா இருக்குது, ஆனா நம்ப முடியல. சரி வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கான்னு சொல்லுங்க, நம்பிதானே ஆகணும். நீ நினைக்கிற மாதிரி அது ஃப்ரெண்டெல்லாம் இருக்காதுமா. எனக்கு தெரியாதா? நம்ம வீட்டுக்கு இவ்வளவு நாள் வராம இப்பதான் அதுவும் ஒரு பொண்ணு வந்திருக்குன்னா கண்டிப்பா ஃப்ரெண்டா இருக்க வாய்ப்பு இல்ல. அவன்கிட்ட கொஞ்சம் துருவி துருவி கேட்டு பாரு, தானா உண்மையை சொல்லுவான். எங்க என் அருமை தம்பிட்ட கொடு, நான் கேக்குறேன். டேய் என்னடா பொண்ணெல்லாம் பாத்துட்டு போல இருக்கு. எப்படியோ உனக்கு கல்யாணம் நடந்தா சரிதான். வயசு போயிட்டு இருக்கு, பாக்குறவங்களாம் கேட்காங்க உன் தம்பிக்கு பொண்ணு பாக்கலையா பொண்ணு பாக்கலையான்னு. நீ ஏன் பாத்துட்டியே, அது வரைக்கும் சந்தோஷம். நாளைக்கு நம்ம யாரும் குறை சொல்ல மாட்டாங்க பத்தியா, எதுனாலும் அவன் பார்த்ததுன்னு சொல்லிடலாமே. சரி சரி, நான் இன்னும் 5-6 மாசத்துல இந்தியா வருவேன். என் பொண்ணுக்கு அங்கதான் மொட்டை போடணும். மொட்டையோடி உன் கல்யாணத்தையும் முடிச்சுட்டே வந்துடலாம்.
ஷோ, என்னக்கா நீ வேற? அம்மா சும்மா ஏதோ உளறிட்டு இருக்காங்க. அது ஃப்ரெண்டு கூட கிடையாதுக்கா. ஆபீஸ்ல இப்ப ஜஸ்ட் 2 டேஸ்ல பழக்கம், அவ்வளவுதான். எனக்கு சாப்பாடு போட்டாங்க, அந்த நன்றிக்காக அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு ஒத்த கால்ல நின்னாங்க. அதுக்காக அவளை வர சொல்லிச்சு. மத்தபடி அவ ஒன்னும் அவளே வரல. உங்களுக்கு கொஞ்சம் என்ன போதுமே. சரி சரி, என் மருமகன் என்ன பண்றா?
உன் மருமகளுக்கு என்ன, நல்லா இருக்கா, நல்லா சாப்பிடுறா, நல்லா தூங்குறா, இதானே நடக்குது. 6 மாசம் குழந்தை என்னடா பண்ணும்? நீ சொல்றத பார்த்தா எனக்கு ஒன்றும் அப்படிலாம் தோணல. டேய் எதுவா இருந்தாலும் அம்மாட்ட மறைக்கிறது இருக்கட்டும். அக்கா உன்ட ஃப்ரெண்டு மாதிரி தான் பழகுறேன், பரவாயில்ல என்கிட்ட சொல்லு. போன் வந்தா கூட கொடு, நாங்க ரெண்டும் இப்பவுமே பேசி நல்ல ஒரு க்ளோஸ் ஆயிரும்ல. நாளைக்கு மைனி நாத்தனா சண்டை வராது பத்தியா?
ஏதோ பொண்ணை பார்த்துட்டு வந்துட்டு கல்யாணத்துக்கு 2 மாசம் 3 மாசம் கேப் இருக்குன்னு பார்த்தானா படபடன்னு கல்யாண தேதியும் குறிச்சிட்டாங்க. பார்த்தா ஒரு வாரம் தான் இருக்கு. அவள்கிட்ட எப்படி பேசுறதுக்கு, எப்படி பழகுறது? கல்யாணத்துக்கு முன்னாடி நம்மளாம் யாருமே லவ் பண்ணது இல்லையே. கல்யாணத்துக்கு முன்னாடியே வர்ற பொண்ணை நல்லா புரிஞ்சுக்கணும், லவ் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டோம். ஆனா லவ் பண்றதுக்குலாம் வாய்ப்பு இல்லை போல இருக்க. கல்யாணத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் லவ் பண்ணணும் போல இருக்க. ஒரு போன் வாங்கி கொடுத்தாலும் அது அட்லீஸ்ட் இந்த 5 நாள்ல கொஞ்சம் பேசி புரிஞ்சுக்கலாம். போன் எப்படி வாங்கி கொடுக்கறதுக்கு, யார் மூலமா கொடுக்கறதுக்கு? ஷோ பைத்தியமே பிடிச்ச மாதிரி இருக்கு. அது எப்படி பாக்குறதுக்கு, எப்படி பேசுறதுக்கு? நல்ல வேளை அன்னைக்கு ஏதோ கடவுள் புண்ணியத்துல பார்க்க முடிஞ்சது. பார்க்க முடிஞ்ச ஆசையா 2 வாரத்தை பேசுவேன்னு பார்த்தா சண்டைக்கு போனோம், ஆத்தாவையும் காசை கொடுன்னு சொன்ன மாதிரி அம்மா இருப்பாங்க, பார்த்தா அதை ஏதோ நினைப்பாங்க, எதுவா இருந்தாலும் வீட்டுல பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ பாட்டு சிட்டா பறந்துட்டா. நமக்கு தான் உள்ள கிடந்து திக்கு திக்குன்னு அடிக்குது. இந்த பொம்பளைங்களுக்கெல்லாம் ஃபீலிங்ஸே இருக்காதோ என்னவோ.
ஐயோ பாவம் அண்ணே, எவ்வளவு தூரம் உள்ள மனசுக்குள்ள வச்சு தவிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு போன் வாங்கி கொடுக்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் ஒரு கிறுக்கி. போனை வாங்கி அண்ணே நம்ம கொண்டு கொடுத்துட்டு வருவோம் நேரத்தே சொல்லிருக்கலாம். நேற்று ஃப்ரீயா வேற இருந்தோம். இப்ப என்ன வம்பா போச்சு. நாளை காலையில ஏதாவது ஒரு கிட்ட போட்டுட்டு அண்ணி போய் பார்த்துட்டு மொபைல கையில கொடுத்துட்டு வந்துட வேண்டியதான். பாவம் இல்ல அண்ணே.
சரி, நம்ம வாக்கு கொடுத்து வச்சா அவ்வளவுதான் போல. வர்ற பொண்ணை லவ் பண்ணி புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டோம். என்ன பண்றதுக்கு, நமக்கு அதுக்கு வாய்ப்பே இல்லை போல. கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் லவ் பண்ணணும் போல. சுச்சுவேஷன் இப்படி இருந்தா என்ன பண்றதுக்கு? அவளை பார்க்கவாது செய்யலைன்னா அதுக்கும் முடிய மாட்டுக்கு.
என்ன நீ பாட்டு தனியா வந்து பேசிட்டு இருக்க? என்ன அண்ணி நினைச்சு பேசிட்டு இருக்கியா? அண்ணே நான் நேத்தே நினைச்சேன், பாவம் அன்னைக்கு உனக்கு ஒரு கனெக்டிவிட்டி இல்ல. நம்ம அன்னைக்கு பொண்ணு பார்த்துட்டு வந்தோடனே கிட்டத்தட்ட என்கேஜ்மெண்ட் முடிஞ்ச மாதிரி. கண்டிப்பா உனக்கும் அண்ணிட்ட பேசணும் போல இருக்கும், அன்னைக்கும் கண்டிப்பா உனக்கிட்ட பேசணும் போல இருக்கும். நம்ம ஏன் அன்னைக்கு ஒரு போன் வாங்கி கொடுக்க கூடாது?
ஐயோ என் அருமை தங்கச்சி, என் மனசுல நினைச்சதை அப்படியே பார்த்த மாதிரி சொல்லியாலே. இதுக்கு தானே நான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். நீ தான் ஏதாவது முயற்சி எடுக்கணும். பிளீஸ் மித்ரா, எனக்கு என்ன பண்ணனே தெரியல. ஆனா பைத்தியக்கார மாதிரி தனியா இருந்து புலம்பிட்டு இருக்கேன்.
டேய் கல்யாணம் கல்யாணம்னு இந்த கல்யாணத்துக்கு இன்னும் 5 நாள் தான் இருக்கு. இங்க பாரு, துணிமணி தான் எடுக்கணும். அப்பாவுக்கு கூட பிறந்தவங்க எல்லாத்துக்கும் எடுக்கணும். எனக்கு அக்கா தங்கச்சிக்கும் எடுத்து கொடுக்கணும். குட்டியும் குருமாலும் நிறைய பேர் இருக்கா, எல்லாத்துக்கும் துணி எடுக்கணும். லிஸ்ட் போடணும். இன்னைக்கு நாளைக்கு நம்ம போய் துணி எடுக்க போனாதான் எல்லாரும் பிளவுஸ் வச்சு துணி கொடுத்துட்டு வர வேண்டாமா? அதனால நாளைக்கு நம்ம துணி எடுக்க போகணும். பைசா எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்க, சரியா? அப்புறம் பொண்ணுக்கும் அம்மா அப்பாவுக்கும் நம்ம ஒரு துணி எடுக்கணும். மத்தபடி யாருக்கும் எடுக்கணும் அவசியம் இல்ல. அப்புறம் குழந்தையா கண்டாங்கன்னு ஒண்ணு கொடுப்பாங்க. அவ கூட பிறந்த தங்கச்சி இருக்கால, அவளுக்கு ஒண்ணு கொடுக்கணும். அப்படி பெரிய பட்ஜெட்டா இருக்கு. நல்ல லிஸ்ட் போட்டு இன்னைக்கு நம்ம நைட்டு ஃபுல்லா இருந்து எழுதி வச்சுட்டு நாளைக்கு காலையில கிளம்பிடணும். கிளம்புனாதான் ராத்திரிக்குள்ள வீட்டுக்கு வர முடியும். அண்ணனுக்கு கல்யாணம் நடக்காதா கல்யாணம் நடக்காதா எத்தனை நாளா புலம்பிருப்ப பத்தியா? இதான் டைம்னு சொல்றது போல. மேஜிக் மாதிரி திடீர்னு வந்தாரு, திடீர்னு பொண்ணு பார்க்க போனோம், எல்லாம் ஓகே ஆயிட்டு அடுத்த வாரம் கல்யாணம். அடுத்த வாரம் இதே நேரம் அண்ணி நம்ம கூட இருப்பாங்கல்லம்மா.
அம்மா, இப்ப நம்ம நாளைக்கு துணி எடுக்க போறோம். அதுக்கு அன்னைக்கு அளவு பிளவுஸ் வாங்கிட்டு வந்தா தானமா பிளவுஸ் தைக்க கொடுக்க முடியும். அதனால நானும் அண்ணனும் நாளைக்கு ஒரு அளவு பிளவுஸ் வாங்கிட்டு வரோம். அப்படி அன்னைக்கு ஒரு போன் வாங்கி கொடுத்துட்டு வரோமா. அண்ணிட்ட பேசாம ஒரு மாதிரியா இருக்கு. அவங்க வீட்டுல உள்ளவங்கள்ட்ட அடிச்சு நம்ம பேச முடியுமா? அன்னி கையில ஒரு போனுன்னு இருந்தா எப்பனாலும் நம்ம அடிச்சு என்ன ஏதுன்னு பேசிக்கலாம். அதான் நானும் அண்ணனும் சேர்ந்து நாளைக்கு காலையில போய் பிளவுஸும் வாங்கி போனும் வாங்கி கொடுத்துட்டு வரோம். அப்புறம் நம்ம ஒரு 10 மணிக்கு அப்புறம் கூட கிளம்பி போய்க்கலாமா? நீ என்னது போன் வாங்கி கொடுக்க போறியா? எதுக்கு போனு? அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை. அவங்க வீட்டுல என்ன போன் இல்லாம இருக்க போறாங்க? உனக்கு தேவைன்னா அவங்க வீட்டு நம்பர் தாரேன், போன் பண்ணி பேசு. பேசுறதுக்கு என்ன இருக்கு? இன்னும் 5 நாள் தானே கல்யாணத்துக்கு இருக்கு, இங்க வர போறோம், அப்புறம் பேச வேண்டியதானே. அதெல்லாம் போன் எல்லாம் ஒண்ணும் வாங்கி கொடுக்க வேண்டாம். எங்க காலத்துல என்ன போன் வாங்கி கொடுத்தா கல்யாணம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை. பேசாம நாளைக்கு காலையில துணி எடுக்க போறோம். 10 மணி 11 மணிக்கெல்லாம் துணி எடுக்க போனா வரதுக்கு விடிஞ்சு போகும். காலையில வீட்டுல இருந்து 7 மணி கிளம்பினா சரியா இருக்கும். பட்ஜெட்டை பத்தி இல்ல எவ்வளவு வரைக்கும் எடுக்கணும்னு. எந்த காலத்துலமா நீ இருக்க? உன் காலம் மாதிரி இப்ப கல்யாணம் நடந்துட்டு இருக்கு. இப்பெல்லாம் கல்யாணம்னா ஒரு திருவிழா மாதிரி நடத்துவாங்க. உன் கல்யாணத்தெல்லாம் எத்தனை நாள் நடந்திருக்கும்? ஒரே ஒரு நாள் தான். முந்தி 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 போனா 2 நாளைக்கு முன்னாடி பொண்ணு பார்க்க வந்திருப்பாங்க. காலை நிச்சயதார்த்தம் 11 மணிக்கு தாலி கட்டிருப்பாங்க. அதுவும் வீட்டுல வச்சு ஒரு 10 பேரை கூப்பிட்டு வச்சு கல்யாணத்தை முடிச்சு வீட்லயே சமையல் பண்ணி பந்தியை வச்சு முடிச்சிருப்பாங்க. இப்ப அப்படியே நடக்குது. கல்யாணத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடி மெஹந்தி ஃபங்க்ஷன், கல்யாணத்துக்கு முந்தின நாள் வரவேற்பு, அப்புறம் கல்யாணம், அதுக்கப்புறம் ஈவினிங் ரிசப்ஷன், அப்படின்னு எவ்வளவு இருக்கு. அது மட்டும் இல்ல, அதுக்கு அடுத்த நாள் போட்டோ ஷூட். அப்படி கல்யாணங்கிறது திருவிழா மாதிரி நடந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு போன் வாங்கி கொடுக்க கூடாதுன்னு சொல்லுங்க. போமாங்க, உன் பேசுற இந்த விஷயத்த கேட்கறதா இல்ல. நானும் அண்ணன் நாளைக்கு அன்னைக்கு போன் வாங்கி கொடுக்க போறோம். அண்ணியும் பேசணும் இருக்கும், அண்ணனுக்கும் பேசுற மாதிரி இருக்கும்ல. அவங்க ரெண்டுத்துக்கும் பேசுற மாதிரி இருக்கா என்னன்னு தெரியாது. எனக்கு என் அண்ணிட்ட பேசுற மாதிரி இருக்கு. ஏன்னா என் அண்ணனை பத்தி நிறைய விஷயம் அண்ணிட்ட சொல்லணும். எங்க அண்ணி புரிஞ்சுக்கிட்டாதானே அண்ணன் கூட நல்லபடியா இருக்கும். ஏய், நீ வாய் சும்மா இருக்க மாட்டே. சும்மா அவனை அதை இதையும் சொல்லி குழப்பி விட்டுட்டு இருக்காத. அவனே பேசாம இருக்கான். போன் என்ன ஒண்ணு இப்ப வேணும்னு அவசியம் இல்ல. கல்யாண செலவு தலைக்கு மேல கிடக்கு. போனுக்கு இப்ப 10,000 15,000 ஆகும். என்னத்துக்கு தேவையில்லாம? அதான் 5 நாள்ல வர போறா, போனை கொடுக்க போறான். போனு வேண்டாம், ஒண்ணு வேண்டாம். சரவணா, அவ எதையாவது சொல்லி குழப்புவா. பெசாட்டி காலை நாளைக்கு லீவு சொல்லிடு ஆபீஸுக்கு. காலையில கிளம்பணும் என்ன? ஐயோ பாவம், அண்ணன் முகமே வாடி போச்சே. அம்மா என்ன இப்படி இருக்கோ தெரியல. அண்ணே, நீ ஒண்ணும் கவலைப்படாத. அன்னைக்கு நாளைக்கு நம்ம போன் வாங்கி கொடுக்குறோம். அம்மா ஏதாவது சொல்லிட்டு போகும்.
ஷோ, மணி 9 ஆகுது. காலையில ஃப்ளைட் ஏறும்போது நிஷாட்ட பேசணும். இன்னும் ஒரு ஃபோன் கூட பண்ணல. ஆட்டம் ஆடிடுவா. அவளை பத்தி நமக்கு தெரியாதா? அவ ஃபோன் பண்ணதுக்கு முன்னாடி நம்ம ஃபோன் பண்ணி பேசிடுவோம். இல்ல ஃப்ளைட் ஏறி வந்தாலும் வந்துருவா. வாழ்க்கையில எப்பவுமே கல்யாணம் ஒண்ணு பண்ணா நம்ம கீழே இருக்கவங்களாம் கல்யாணம் பண்ணணும். அப்பதான் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைச்சேன். ஆனா வாழ்றதுக்கு பணம் காசு முக்கியம்னு நிஷாவை கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். அதே மாதிரி அவளும் நமக்கு ஒர்க் அவுட் ஆனா ரொம்ப வசதியானவ வேற. அதுக்கு நம்ம வெத்து வெட்டா போய் நின்னா நம்மள மதிப்பாளா? கண்டிப்பா மதிக்க மாட்டா. அதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம். எப்படியாவது இங்க இருக்கிற சொத்து அங்கிள் நமக்கு பேர்ல எழுதி வைப்பாரு. கல்யாணங்கிற பேர்ல இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு கழட்டி விட்டுட்டு அவ்வளவு சொத்தையும் அபேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். அங்க போறோம், நிஷா கூட சந்தோஷமா வாழ்க்கையை நடத்துக்கோம்.
இந்த பிரியாவையும் அங்கிளையும் எதையாவது சொல்லி ஏமாத்திடலாம். ரெண்டும் சரியான ஏமாந்த கேஸுங்க. என்ன சொன்னாலும் ஏமாறும். மழை வருதுன்னு சொன்னாலும் ஏமாறும், வெயில் அடிக்குன்னு சொன்னாலும் அப்படியான்னு நம்பிரும். அதனால ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஈஸியா இதுகள்ட்ட இந்த ஃபேக்டரியை எப்படியோ எழுதி வாங்கி ஆட்டையை போட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா நிஷா அப்படி இல்லை. அவளை ஏமாத்தன்னு நினைக்க கூட முடியாது. அந்த மாதிரி அவ ஒரு என்ன சொல்றதுக்கு ரொம்ப வில்லிக்கு வில்லி, ஹீரோயினுக்கு ஹீரோயின். நமக்கு இவ கூட எல்லாம் லைஃப் செட் ஆகாது. கண்டிப்பா நிஷா கூட தான் நம்ம லைஃப். இது ஒரு ஹைப்பர், இது கூட எல்லாம் கொஞ்ச நேரம் இருக்க முடியுமா? வந்ததுக்கு சொத்தையும் சுகத்தையும் பொண்ணையும் அனுபவிச்சுட்டு போயிட்டே இருக்கணும்.
என்ன வந்தது கூட தெரியாம ரொம்ப டீப்பா யோசிச்சிட்டே இருக்கான் அப்ப. என்ன யோசனையா இருக்கும்? சுஜின், சுஜின், என்ன சுஜின், நான் வந்தது கூடவா தெரியல? அப்படி என்ன யோசனை? நீ இங்க இருக்கிறது வர எதை பத்தி ஓவரா திங்க் பண்ணிட்டு இருக்க கூடாது. ஏற்கனவே அங்க இருக்கும்போது ஓவர் டென்ஷன்லாம் இருப்ப. போன் பண்ணாலும் அப்படிதான், எடுத்தம் கவுத்தன் சடசடன்னு வச்சிருவ. இங்க இருக்கிற வர நீ சந்தோஷமா இருக்கணும். அப்புறம் உனக்காக நான் ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆமா பிரியா, நீ சொல்ற மாதிரிதான். அங்க இருக்கிறது எனக்கு ஓவர் ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப் தான். இல்ல எப்பண்டா ரிலாக்ஸ் ஆவேன்னு தான் இங்க ஓடி வந்தேன். ஆனா இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தெரியுது இவ்வளவு அன்பான அழகான என் பிரியா, அப்புறம் கூடவே அங்கிள், என்ன நல்லா கவனிச்சுக்கிற என்னோட மாமியாரு. இதை விட ஒரு லைஃப் வேணுமா என்ன ஒரு ஆணுக்கு?
இப்ப உனக்காக நான் ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் ஃபுல்லா இதுக்காக அலைஞ்சு தெரியுமா? உன் டேஸ்ட் எனக்கு தெரியும், உனக்கு பிடிச்ச கலரும் தெரியும். அதான் உனக்காக தேடி அலைஞ்சு தெரிஞ்சு வாங்கிட்டு வந்தேன். எப்படி இருக்குன்னு சொல்லு பாப்போம். ஆனா நீ கண்ணை மூடிக்கணும். சுஜின், கண்ணை திறந்து பாரு, உனக்கு பிடிச்ச கலர்ல எடுத்திருக்கேன்.
இது என்ன ஷர்ட்டா? நானும் வேற எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஒரே செக் ஷர்ட்டா இருக்கு. அங்கிளுக்கு எடுத்திருக்கியா? ஆனா அங்கிள் இப்படி போட மாட்டாரு. கோட் தானே மேக்சிமம் யூஸ் பண்ணுவாரு. வீட்டுக்கு கூட நைட் ட்ரெஸ் தான் போடுவாரு. இந்த மாதிரி செக் ஷர்ட் போட்டு பார்த்ததே இல்லையே. ஒருவேளை இப்ப ட்ரெண்டுக்கு மாறிட்டாரோ என்னவோ. பரவாயில்ல, அவருக்கும் ஓகே. பிளாக்கு நல்லா இருக்கு, எல்லோ நல்லாதான் இருக்கு. ஆனா எல்லோ அவர் போடுற மாதிரி இல்லையே.
ஏய் சுஜின், நல்லா பார்த்து சொல்லு. இது அப்பா போட்ட ஷர்ட் மாதிரியே இருக்கு. உனக்கு இப்படிதான் ரொம்ப பிடிக்கும். செக் ஷர்ட்னா ரொம்ப விரும்புவ தானே? அதான் ஒவ்வொரு கடையா பார்த்து பார்த்து பிராண்டட் ஷர்ட்டா எடுத்துட்டு வந்திருக்கேன். அப்பாவுக்கு போடுற ஷர்ட்னு அசால்ட்டா சொல்லிட்டேன்.
என்னது, எனக்கு எடுத்த ஷர்ட்டா? என்ன பிரியா, உனக்கு என் டேஸ்டே தெரியலையே. இதெல்லாம் நான் போட்டதே இல்ல. யாராவது ஃப்ரீயா இந்த மாதிரி ஷர்ட் எடுத்து கொடுத்தா கூட ஒர்க்கர்ஸ்க்கு ஃப்ரீயா கொடுத்துருவேன். இந்த மாதிரி ஷர்ட் இந்த மாதிரி டேஸ்ட்லாம் எனக்கு பிடிக்காது. பளிச்சுன்னு ராமராஜன் கலர்ல எல்லோ கலரு, பிளாக் கூட ஓகே தான். ஆனா இதெல்லாம் போட்டா ரொம்ப ஏஜ்டு மாதிரி காமிக்கும். இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. நீ ஒண்ணு பண்ணு, இந்த வீட்டுக்கு டிரைவர் ஒருத்தன் இருக்கான்ல, அவன் கையில தூக்கி கொடு. ஏன் உனக்கு இப்படி போச்சு டேஸ்ட்? வர வர மட்டமான டேஸ்டா இருக்க.
என்ன சுஜின், கொஞ்சம் கூட யோசிக்காம சடார்னு இப்படி பிடிக்கலன்னு சொல்லிட்டேன். அதுவும் ஏஜ்டு ஷர்ட்டுன்னு சொல்லிட்டேன். இதெல்லாம் இப்ப யங்ஸ்டேஜ் போடுறவங்க தெரியுமா போடுற ஷர்ட்டு. கொஞ்சமாவது நான் பாவம் ஆசையா அவ எடுத்திருக்காள, மனசு கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காகவாது ஓகே பிடிச்சிருக்குனாலும் சொன்னியா? உங்க அப்பாட்ட கொடு, இல்ல டிரைவர்கிட்ட கொடுன்னு சொல்றேன். டிரைவருக்கு கொடுக்கறதுக்கா இவ்வளவு காஸ்ட்லியா கடை கடையா தேடி அலைஞ்சேன். போ சுஜின், நீ ரொம்பவே மாறிட்ட, முன்ன மாதிரிலாம் இல்ல. முன்னாடி நான் எது கொடுத்தாலும் எனக்காக தேடி அலைஞ்சு வாங்கிட்டு வந்தியா, எவ்வளவு பெரிய கிஃப்ட் அப்படின்னு சொல்லுவேன். ஆமா, நம்ம ஃபர்ஸ்ட் மீட்டிங்ல அப்பா எல்லாருக்கும் முன்னாடியும் நம்ம ரெண்டு பேரும் ரிங் மாத்த சொன்னார் தெரியுமா? நான் இதோ போட்டிருக்கேன் பாரு. ஆமா, உன் கையில எங்க இருந்த ரிங்கு? நான் அப்ப நீ வரும்போதே நோட் பண்ணேன், ரிங்க காணுமே, எங்கே மிஸ் பண்ணிட்டாரா என்னன்னு. எங்க எங்க?
ஷோ ஆமல்ல, அன்னைக்கு அங்கிள் என்கேஜ்மெண்ட் மாதிரி இருக்கட்டும்னு ரிங் மாத்தி விட்டார்ல. கபோர்ட்ல நிஷாக்கு பயந்து வச்சுட்டோமே. சாதா ரிங்னா போட்டுட்டு அலையலாம். அது இவளோட பேரை வச்சு எனக்கு போட்டு விட்டாரு. நிஷா பார்த்தா அவ்வளவுதான், என்ன நார நாரா கிழிச்சு தொங்க விட்டுருவா. என்ன சொல்லி சமாளிக்க? என்ன பிரியா, இதுக்கெல்லாமா கோவப்படுவாங்க? ஒர்க் டென்ஷன்ல கையில அப்பப்ப எல்லாம் கழட்டி வைப்பனா, அதுல எங்க வச்சிருப்பேன்? என்னோட கபோர்ட்ல தான் இருக்கும். அதுக்கு என்ன, இனி போகும்போது எடுத்துட்டு வரேன், அவ்வளவு தானே. எவ்வளவு அழகா சிரிச்சுட்டு அப்படி ரோஜா பூ மாதிரி வந்த. இப்ப பாரு முகத்தை அப்படி வாடி போச்சு. உன்னை எப்படி சிரிக்க வைக்கணும்னு எனக்கு தெரியும். பிரியா, உன் லிப்ஸ் ரொம்ப அழகா இருக்கே. லிப்ஸ்டிக் போட்ட மாதிரியே தெரியல, நேச்சுரலா இருக்கு. என்ன பிரியா, எவ்வளவு நாள் கழிச்சு வந்திருக்கேன், இதுக்கெல்லாம் கோவப்பட்டுட்டு அப்படியே ஆசையா ஒரு ஹக்கு, அப்படியே ஒரு கிஸ் பண்ணா எவ்வளவு சந்தோஷமா இருப்பேன். ஏன் பிரியா தள்ளி நிக்கிற? கிட்ட வா.
சுஜின், கையெடு, தொட்டு பேசாத, எனக்கு பிடிக்காது. கையெடு, எது வேணாலும் தொடாம பேசு. எல்லாமே கல்யாணத்துக்கு அப்புறம் தான். நீ என்னால வெளிநாட்டுல இருந்திருக்கலாம், அதுக்காக உன்னோட வெளிநாட்டு லைஃப்ல என்னால வாட முடியாது. கையெடு.
ஹை, மூக்குக்கு மேல கோவம் வருது. கோவப்படும் போது கூட எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா? அதுவும் இந்த புடவையில சூப்பரா இருக்க.
கையெடு, கையெடு சுஜின், எனக்கு தொட்டு பேச சத்தியமா பிடிக்காது. நீ மட்டும் இல்ல, என் ஃப்ரெண்ட்ஸுக்கு தொட்டு பேசினா கூட எனக்கு பிடிக்காது. தயவு செஞ்சு கையெடு.
என்ன பிரியா, ரொம்ப தான் பிகு பண்ணிட்டு இருக்கேன். போன்ல மட்டும் எவ்வளவு அன்பா அழகா பேசுக, நேர்ல வந்து அதை கூட அழகா பேசுவேன்னு பார்த்தா எரிஞ்சு விழுறேன். ஏன், நான் உன்னை கல்யாணம் பண்ண போறவன், எனக்கு ஒண்ணு தொட்டு பேச உரிமை இல்லையா?
இங்க பாரு சுஜின், நீ ரொம்ப எல்லை மீறி போற. தொட்டு பேச எனக்கு இப்பவும் சொல்றேன், பிடிக்காது பிடிக்காது பிடிக்காது. உனக்கு அந்த ஷர்ட் பிடிக்கலன்னா கூட பரவாயில்ல, வேற ஷர்ட் நாளைக்கு எடுத்துக்கலாம். பேசாம படுத்து தூங்கு. இந்த ரூம் உனக்கு வயசையா இருக்கும்னு நினைக்கிறேன். உனக்கு இந்த ரூம் ஓகேனா இருக்கட்டும், இல்ல என் ரூம்ல கூட தூங்கிக்க, நான் இந்த ரூம் எடுத்துக்கிறேன்.
ஏய் என்ன, உனக்கு ஒரு ரூம் எனக்கு ஒரு ரூமா? இந்த ரூம் எனக்கு அவ்வளவு ஒர்க் அவுட் ஆகல. என் பிரியா தங்கின ரூம் தான் எனக்கு வேணும். அந்த ரூம்க்கே நான் வந்துக்கிறேன். நம்ம ரெண்டு ரூம் இப்படி பேசிக்கிட்டே அப்படியே ஒருத்தவங்க ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிட்டே அப்படி தூங்கிடலாம்ல.
சுஜின், நீ பேசுறது நடந்துக்கிறது எதுவுமே எனக்கு சரியா படல. வெளிநாடு போய் ரொம்ப கெட்டு போனேன். பேசாம தூங்கு, காலையில பார்க்கலாம். Good night. சும்மா இருந்து நம்ம அதை இதையும் சொல்லி இந்த கார்த்தி குழப்பிட்டான். சரி கார்த்திட்டியாவது விஜய்கிட்ட எப்படி பேசணுங்கிறத ட்ரையல் பண்ணி பார்த்துட்டு பேசலான்னு பார்த்தா அதையும் இந்த கையில் வந்து கெடுத்துட்டான். இப்ப மண்டைக்குள்ள ஒரே குழப்பமா இருக்கு, எப்படி பேசுறதுக்கு? அவர் முகத்தை பார்த்தாலே இந்த ஞாபகம் தான் வருது. சும்மா ஃபோன் பண்ணி பேசலாமா? பேசி பார்ப்போம். ஏய் மகா, உனக்கு எதுக்கு ஞாபகம் தெரியல? ஐயோ பாவம்னு உனக்கு ஹெல்ப் பண்ணிருக்காரு. எத்தனை மட்டும்? ஒரு கே ரெண்டு மட்டுமா? 3 4 மட்டும் ஹெல்ப் பண்ணிருக்காரு. உன் வேலை அவர் மட்டும் ஹெல்ப் பண்ணல, உன் வேலையை என்னைக்கோ கழிச்சு வீட்டுக்கு அனுப்பியிருப்பாங்க. பாவம்னு ஹெல்ப் பண்ணதுக்கு நீ லவ்னு நினைச்சு தப்பா நினைச்சுக்கிட்டியே. சும்மா இரி, அவர்கிட்ட அதை இதையும் பேசி உனக்கு இருக்கிற நல்ல பேரை நீயே கெடுத்துக்காத. பேசாட்டு மூடிட்டு வேலையை பாரு. கார்த்தி உன்னை ஏதோ குழப்பணுங்கிறதுக்காக குழப்பிருப்பான். ஆமா அப்படியே இருக்கலாம். இந்த கார்த்திக்கு இதேதான் வேலை, எப்ப பாரு என்ன குழப்பிட்டே இருப்பான். ஸ்கூல் டேஸ்ல இப்படிதான் உன்னை பிடிச்சிருக்கு வச்சிருக்குன்னு என் பெருத்தாலே அலைஞ்சிட்டு இருந்தான். இப்ப பாரு வேலைக்கு போன இடத்துல அங்க ஒரு பொண்ணு உஷார் பண்ணிட்டான். இவன் இப்படிதான் நம்ம குழப்பணுங்கிறதுக்காக தான் ஏதோ சொல்லியிருக்கான். ச்சே, அது தெரிஞ்சுக்காம நம்ம குழம்பிட்டு இருக்கோமே. அவர் என்ன குழப்பினாலும் என் மனசுக்குள்ள விஜய் பத்தி ஒரு நல்ல எண்ணம் இருக்கிறதுனால தானே அவர்கிட்ட ப்ரொபோஸ் பண்ணணும்னு தோணுது. எல்லாத்தையும் நம்ம தோணும் இல்ல. இந்த கார்த்தியா இருக்காரு, அன்பத்தா இருக்காரு, இவ்வளவு நாள் நம்மகிட்ட ஃப்ரெண்ட்லியா பேசுறாங்க, ஹெல்ப் பண்றாங்க, சப்போர்ட் பண்றாங்க. நமக்கு மனசு என்ன அவங்கள்ட்ட எல்லாம் ப்ரொபோஸ் பண்ணா தோணுது இல்ல இல்ல, விஜய்கிட்ட மட்டும் தோணுதுன்னா அப்ப ஏதோ இருக்குதானே. ஓ, ஒரே குழப்பமா இருக்கு. இல்ல நான் போன் பண்ணி விஜய்கிட்ட பேசதான் போறேன், என்ன ஆனாலும் பரவாயில்ல.
அட மகா போன் பண்றா. அட மகா போன் பண்றா. இந்த நேரத்துல எதுக்கு போன் பண்றா? சரி ஏதோ எமர்ஜென்சியா இருக்கும். ஷோ கட் ஆயிட்டேன். மிஸ்டர் கால் கொடுக்க மாட்டாள. ஒருவேளை கை தவறி எதுவும் பட்டிருக்குமோ? இருக்கலாம். நைட்டே நமக்கு ஃபோன் பண்ண போறா.
ஷோ ச்சே, ஃபோன் பண்ணி தொலைச்சிட்டோமே. ஃபோன் பண்ணோம், பேசியிருந்தா கூட தப்பா எடுத்திருக்க மாட்டாரு. மிஸ்டு கால் வேற கொடுத்துட்டோமே, என்ன நினைப்பாரு? ஏன்டி நீ இப்படி வந்துட்ட? மகா உனக்கு என்ன ஆச்சு? அவரை பிடிச்சிருக்கா பிடிச்சிருக்குன்னு அவர்கிட்ட ப்ரொபோஸ் பண்ணு தைரியமா. இல்லையா மூடிக்கிட்டு பேசாம இரி. அவரையும் குழப்பி நீயும் குழம்பி எதுக்கு மண்டை போட்டு உழத்திட்டு கிடக்க? நான் இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கே தெரியலையே. ச்சே, மிஸ்டு கால் கொடுத்து தப்பா எடுத்திருப்பாரோ? இல்ல நம்ம ஃபோன் பண்ணி பேசிடுவோம். தெரியாம கை தவறி ஃபோன் வந்துட்டு தப்பா எடுத்துக்காதீங்கன்னு சொல்லிட்டு வச்சிடலாம். வேற எதுவும் இப்போதைக்கு பேச வேண்டாம்.
ஹலோ மகா.
ஐயோ பாவம், ஒரு எடுத்துட்டாரு. ஹலோ விஜய், சாரி, ஃபோன் கை தவறி உங்களுக்கு ஃபர்ஸ்ட் மிஸ்டு கால் வந்துட்டு, அதான் நீங்க தப்பா எடுத்துப்பீங்களோ அப்படின்னு சொல்லி தான் கால் பண்ணி சொன்னேன். சாரி.
ஐயோ, இதுக்கெல்லாம் யாராவது தப்பா எடுத்துப்பாங்களா மகா? நான் நினைச்சேன் நீ மிஸ்டர் கால் எப்பவும் கொடுக்க மாட்டேன், மிஸ்டர் கால் வந்துருக்குன்னா கை தவறி தான் வந்திருக்கும் அப்படின்னு. அதான் போன் பக்கத்துலயே வச்சிருந்தேன். நைட் அடிக்கிற எமர்ஜென்சியாவும் இருக்கலாம், கை தவறியும் வந்திருக்கலாம், அப்படி ரெண்டு ஆப்ஷன்லயே யோசிச்சுட்டு இருந்தேன். அதான் போன் ஓட்டுங்களே எடுத்துட்டேன். அப்புறம் இன்னைக்கு சண்டேல எங்கேயும் போகலையா?
இல்ல இல்ல விஜய், எங்கேயும் போகல. உங்கள்ட்ட ஒண்ணு கேட்கணும், கேட்டா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே? விஜய், நம்ம பழகுனது கொஞ்ச நாளா இருக்கலாம். உங்களுக்கு என்னை பத்தி என்ன தெரியும்? நீங்க மனசு என்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
என்ன திடீர்னு இப்படி கேக்குறான்? ஐயோ, அம்மா வேற காலையில ஓட்டிட்டு இருந்து இவ எந்த மீனிங்ல கேட்கன்னு எனக்கு தெரியலையே. அவளை பத்தி நம்ம நல்ல அபிப்பிராயம் வச்சிருக்கோமான்னு கேக்குறாளா, இல்ல வேற மாதிரி எதுவும் கேட்கலான்னு ஒன்னும் புரியலையே. புசுக்குன்னு நம்ம எதுவும் சொல்லிடவும் கூடாது, தப்பாயிரும். நார்மலா சொல்லி வைக்கலாம். என்ன மகா, என்ன கேட்டீங்க? உங்களை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னா? உங்களை பத்தி நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு? ரொம்ப நல்ல பொண்ணு, வந்த கொஞ்ச நாள்லயே ஒர்க்க ஓரளவு கத்துக்கிட்டீங்க, அப்புறம் நல்லா ஹெல்பிங் மைண்ட் இருக்குது. வேற சொல்றதுக்கு எதுவும் இல்ல.
ஷோ, அசிங்கமா போச்சு போ. பொண்ணு இல்லைன்னு சொல்லிட்டாரே. நல்ல வேளை நம்ம பாட்டு மனசுல உள்ளது எதுவும் சொல்லியிருந்தா கேவலமெல்லாம் இருக்கும். கடவுளே என்ன காப்பாத்துன. இல்ல சும்மாதான் கேட்டேன், தப்பா எடுத்துக்காதீங்க. ஐயோ பாவம் மகா, சண்டை கூட விட்டு வைக்க மாட்டாங்க போல இருக்கேன். வேலை வேலை வேலைன்னு ரொம்ப டார்ச்சர் கொடுக்குறாங்க போல. பாவம். சே, நம்ம ஆபீஸ்ல எப்படியாவது வேகன்சி வந்தா மகாக்கு வாங்கி கொடுத்துட வேண்டியதான். மகா, ஹலோ. சார், நான் அப்புறமா கூப்பிடுறேன் சார். என் ஃப்ரெண்டு வந்திருக்கா. ஓகே சார், நாளைக்கு பார்க்கலாம். ஏய் என்னடி எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? உன்னெல்லாம் பார்த்தே எத்தனை, கிட்டத்தட்ட ஒரு 10 டேஸ் இருக்குமா. வேலைக்கு ஜாயின் பண்ண முன்னாடி பார்த்தது, பார்க்கவே முடியல பத்தியா. அப்புறம் உட்காரு. என்னடி ஓவர் ஒர்க்கும், சண்டே கூட விட மாட்டாங்க போல இருக்கேன். பாவமா இருக்கு எனக்கு ஒண்ணு பார்த்தா. ஆனா எனக்கெல்லாம் அப்படி இல்ல, மைண்ட் ஃப்ரீயான ஒர்க் தான். ஓவர் ப்ரெஷர் டென்ஷன் எதுவுமே கிடையாது. கேஷுவலா இருக்கு. வீட்டுல இருக்க மாதிரி தான் அங்கேயும் இருக்கேன். ப்ரெஷர்னு சொல்ல முடியாது, ஒர்க் ப்ரெஷர்னு. உன்னை ரொம்ப சாகடிக்காங்க போல இருக்கேன். ஐயோ இவள்கிட்ட என்ன சொல்றதுக்கு, இல்லைன்னு சொன்னா இந்த நேரம் எதுக்கு ஆபீஸ்ல உள்ளவங்க பேசுறேன்னு கேப்பா. ஆமா ஆமா காயு, என்ன பண்ண, வேலைனாலே இப்படி தானே. வேலைக்குன்னு இறங்கிட்டா அவங்க என்ன அன்னைக்கு சொல்றாங்களோ எல்லாம் கேட்டுதான் ஆகணும். லீவுன்னு இருக்கா, ஒர்க்கிங் டேஸ்ன்னு இருக்கா, சம்பளம் கை நீட்டி வாங்குறோம், அவங்க சொல்ல வேலையை நம்ம பார்த்தானே ஆகணும். அப்புறம் உனக்கு ஒர்க்லாம் எப்படி? ரொம்ப நல்ல ஒர்க் போல, உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது. இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்டேன், சண்டே ஒர்க் இருக்குன்னு சொல்லுவேன் அடிக்கடி. எனக்கு ஒர்க்கை பத்தி எந்த டென்ஷன் இல்லடி, மைண்ட் ஃப்ரீயா இருக்கு. சார் ரொம்ப டார்ச்சரான பர்சனும் இல்ல, நம்ம நம்ம வேலையை ஒழுங்கா பார்த்தாலே போதும். அது இல்லாம அவங்க அம்மாக்கு இன்னைக்கு திதி போல, அதனால வீட்டுக்கு கூப்பிட்டு ட்ரெஸ் ஜுவல்ஸ் எல்லாம் கொடுத்தாங்கடி. என்னால நம்பவே முடியல. எல்லாரும் ட்ரெஸ் கொடுப்பாங்க, பணம் கொடுப்பாங்க, என் சாப்பாடு கூட கொடுப்பாங்க. இவர் அவங்க அம்மா யூஸ் பண்ண இயரிங் எனக்கு கொடுத்தாரு தெரியுமா? ரொம்ப நல்ல மனுஷனா இருக்காரு. நான் கூட ஆரம்பத்துல சுடுமுஞ்சோன்னு நினைச்சேன், ஆனா அப்படிலாம் இல்ல, நல்ல கேரிங்கா நல்லா இருக்காரு. சேலரியும் கூட்டிட்டாரேன்னு இருக்காரு. ஐயோ பத்தியா, நான் எதுக்கு வந்தேனே சொல்றதை மறந்துட்டேன். அக்காவுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிருக்குடி. இன்னும் 4 நாள்ல கல்யாணம். சனிக்கிழமை கல்யாணம், கண்டிப்பா லீவ் போட்டு வந்துரு. சனி ஞாயிறு நீ எங்க வீட்டுல தான் இருக்க போறேன். ஏய் மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிட்டா? அன்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொன்னேன். கல்யாணம் அடி இவ்வளவு சீக்கிரம் வச்சிருக்கீங்க? என்ன பண்ண, எங்க அக்கா ஐஸ்வர்யராய அந்த அபிஷேக் பச்சனுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அது இல்லாம வந்த அன்னைக்கு வெத்தலை கை மாட்டிட்டு போயிட்டாங்க. சரி கல்யாணத்தை போட்டு நீடிக்க வேண்டாமேன்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க அம்மாவும் அதே மாதிரி ஐடியா கொடுத்துருக்காங்க. நாள் குறிக்க போன இடத்துலயும் அதுக்கப்புறம் நல்ல நாள் இல்ல, இந்த ஒரு வாரம் கேப்ல நல்ல நாள் இருக்கு, 3 நாள் குறிச்சு கொடுத்துருக்காங்க. சரி நல்ல காரியத்தையும் தள்ளி போடணும் அப்படின்னு வீட்டோட பெரியவங்க எல்லாம் டிசைட் பண்ணி சீக்கிரமாவே கல்யாணத்தை வச்சுட்டாங்க. இது கூட நல்லதாண்டி, இப்படிதான் முடிக்கிறதா ஹெல்த்தியா இருக்கும். 1 மந்த்ல பொண்ணு பார்த்து ஒரு 1 மந்த் 2 மந்த்துக்குள்ள கல்யாணத்தை முடிச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதை விட்டுட்டு இப்பம்னா என்கேஜ்மெண்ட் வந்து ஒரு 2 இயர்ஸ் முன்னாடியே முடிச்சிருக்காங்க. 2 இயர்ஸ் அப்புறம் கல்யாணம். இந்த கேப்ல இந்த ரெண்டும் சும்மா இருக்குமா? போனுன்னு ஒண்ணு வச்சுக்கிட்டு பேசி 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 ரெண்டும் சண்டை போடாத மிச்சம். போன் எதுக்கு? ரெண்டு பேரும் பேசி புரிஞ்சுக்கிறதுக்கு. ஆனா ஓவர் புரிதலாகி அங்க அடியும் புடியும் வந்து கடைசி கல்யாணம் நடக்காம கூட போகுது. இப்படிதான் நிறைய இடத்துல நடந்துட்டு இருக்கு. என்ன பண்ண? விட்டா நான் பேசிக்கிட்டே இருப்பேன். கல்யாணம் தானே, பொழிச்சிடலாம். சனிங்க நான் உங்க வீட்டுலதான் இருப்பேன். ஆனா அதுக்கு முன்னாடி எனக்கு ட்ரீட் வச்சிடணும். அக்கா கல்யாணம் பேர்ல நீ ட்ரீட் வைக்கணும். அப்புறம் விக்ரம் வந்து அவங்க அக்கா கல்யாணங்கிற பேர்ல அவன் ஒரு ட்ரீட் வைக்கணும். அப்புறம் ஐஸ் அக்கா கல்யாணத்துக்கு அப்புறம் மாப்பிள்ளை கூட சேர்ந்து ஒரு ட்ரீட். அப்படி எனக்கு 3 ட்ரீட் வச்சிடணும். நல்லா இருக்குடி, ஒரே கல்யாணத்துல 3 ட்ரீட்டா? ட்ரீட் கேட்கறதெல்லாம் சரிதான், கல்யாணத்துக்கு ஒழுங்கா வந்து நிக்கணும் மகளே, இல்லாட்டி நடக்குது வேற. கண்டிப்பா வருவேண்டி, என் அக்கா கல்யாணத்துக்கு நான் வரமாட்டேன். சரிடி, எங்க வீட்டை விட கிராஸ் பண்ணி தான் டெய்லி போறேன். சாயந்தரம் வரும்போது அக்காட்டையோ என்கிட்ட ஒரு அட்டண்டன்ஸ் போட்டுட்டு போ. நான் வந்து உன்னை பாக்கணும்னு இருக்கு, உனக்கெல்லாம் தேடவே இல்ல இல்ல. சரி நான் கிளம்புறேன், உன்னை பாக்கணுங்கிறதுக்காக தான் வந்தேன். அது இல்லாம டெய்லர்ட்ட சுடிதார் ஸ்டிச் பண்ண கொடுத்தேன், வாங்கிட்டு போகணும். சரி பாக்கலாம்.